அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது நடந்து முடிந்த குரூப் டூ ஏ கவுன்சிலிங்குடைய செகண்ட் பேஸ் எப்போ நடைபெறும், அப்படி நடைபெறும் பொழுது முதல் கட்ட கலந்தாய்வில் எந்தெந்த பிரிவுகள்லாம் வேக்கன்சி இருக்கோ அது எந்த பிரிவுக்கு மாற்றப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. So group two A counselling போன உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் டூ ஏ உடைய நான் இன்டர்வியூ போஸ்ட்டுடைய கலந்தாய்வு கடந்த மே மாதம் பதினைந்திலிருந்து இந்த ஜூன் மாதம் டுவெண்ட்டீத்து வரைக்கும் இருபத்தஞ்சு நாட்கள் நடைபெற்று முடிஞ்சு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எந்தெந்த Community யில் வேக்கண்ட் இருக்கோ அது அந்த கவுன்சில் அந்த வேக்கன்சி ஃபில்லப் ஆகாத போது அது கவுன்சிலிங் டூவில் அதே இதில் இருக்காது. ஸோ அது வந்து மாற்றப்படும். அதில் எந்த எப்படி மாற்றப்படுதுன்னா அது ரெண்டு இருக்குது. அந்த மாதிரி கவுன்சிலிங் ஒன்றில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி கவுன்சிலிங் டூவில் வந்து ஒரு பிரிவிலிருந்து மற்றொரு பிரிவுக்கு மாற்றக்கூடிய பணியிடங்கள், மாற்ற முடியாத பணியிடங்கள் இருக்குது. இந்த மாற்ற முடியாதது என்ன அப்படின்னா இந்த பிடபிள்யூடிடி, அதாவது பெர்சன் வித் டிசபிலிட்டிஸ், அவங்களுடைய வேக்கன்சி எதுவுமே கவுன்சிலிங் டூவில் அப்படியே கவுன்சிலிங் ஒன்றில் எந்த வேக்கன்சி இருக்கோ எந்த க ஒரு Community யில் பிசியில் இப்போ பிசியில் ஒரு பிரிவில் இருக்குது அப்படின்னா அது அப்படியே தான் மாறும். அது வந்து அதே பிரிவில் தான் இருக்கும். அது வந்து மற்ற வேக்கன்சி மாதிரி மாற்றம் செய்யப்படாது. அப்போ பிடபிள்யூடி வேக்கன்சி எல்லாமே அப்படியே தான் இருக்கும். கவுன்சிலிங் ஒன்றில் ஃபில்லப் ஆகலைன்னா அந்த வேக்கன்சி அப்படியே கவுன்சிலிங் டூ போகும். கவுன்சிலிங் டூலையும் ஃபில்லப் ஆகாது. ஸோ அந்த வேக்கன்சி கேரி ஃபார்வர்டு செய்யப்படும். கேரி ஃபார்வர்டுங்கும் போது அடுத்த கட்ட group two A non interview போஸ்ட்டில் இந்த வேக்கண்ட் வந்து ஆடாயிரும். மற்ற வேக்கன்சி எப்படி ஆடாகும் அப்படின்னா இப்போ பெரும்பாலும் B C, M B C, B C Muslim, S C, S C A, S T இதுதான். இப்போ ஒவ்வொரு Community லேயும் பார்த்தீங்கன்னா அதில் எக்ஸர்வீஸ் மேன் வேக்கன்சி இருக்கும், பிஎஸ்டிஎம் வேக்கன்சி இருக்கும், விடோ வேக்கன்சி இருக்கும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிடபிள்யூடி வேக்கன்சி இருக்கும். இப்போ ஜென்ரலில் மேக்ஸிமம் எல்லா வேக்கன்சியுமே ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆயிரும். இப்போ இந்த ஃபில்லப் ஆகாத வேக்கன்சினா இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக பிசியில் பிசியில் வந்து உமன் பிஎஸ்டிஎம்மில் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாமல் இருக்குன்னு வச்சுங்களேன். உமன்ஸ் பிஎஸ்டிஎம்மில் ஒரு நாலு வேக்கன்சி ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது அப்படின்னா இப்போ கவுன்சிலிங் டூ போகும்போது என்ன ஆகும்னா இந்த உமன் பிஎஸ்டிஎம்ங்கிறது உமனுக்கு மட்டும் அப்படியே மாறும். உமன் பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி உமனுக்கு போயிடும்.
ஓகேங்களா? அப்போ கவுன்சிலிங் டூவில் அதே மாதிரி வந்து பிசி விடோ பிஎஸ்டிஎம்மில் வேக்கண்ட் இருந்தால் அது எங்கே போகும்னா விடோ பிஎஸ்டிஎம்லேருந்து விடோ பிரிவுக்கு போயிடும். அப்போ கவுன்சிலிங் டூ போகும்போது விடோ கோட்டாவில் உள்ளவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். கவுன்சிலிங் ஒன்றில் விடோவில் பிஎஸ்டிஎம் இருந்தால் மட்டும்தான் அந்த வேலை கிடைக்கிற மாதிரி கோட்டா இருக்கும். அது கவுன்சிலிங் ஒன்றில் ஃபில்லப் ஆகாதனால அது கவுன்சிலிங் டூ போயிடும் இல்லையா? டூ டூ போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கவுன்சிலிங் டூவில் அந்த விடோ பிஎஸ்டிஎம்மில் உள்ள ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி விடோ பிரிவுக்கு போயிடும். அப்போ பிஎஸ்டிஎம் இல்லாத விடோ பிரிவினை வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி தான். அடுத்து என்னென்னா ex serviceman vacancy. Ex serviceman vacancy counselling ஒன்றில் ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அது அந்த Community க்கு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக பிசியில் எக்ஸ் சர்வீஸ்மேனில் பத்து வேக்கண்ட் கவுன்சிலிங்கில் ஒன்றில் ஃபில்லப் ஆகலை அப்படின்னா அது கவுன்சிலிங் டூ போகும்போது எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லாத, அதாவது பிசியில் பிசி எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்குது அப்படின்னா அது கவுன்சிலிங் டூ போகும்போது பிசி பொதுப்பிரிவுக்கு போயிடும், பிசி ஜென்ரலுக்கு போயிடும். அப்படி ஜென்ரலுக்கு போகும்போது அந்த எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சி மென்ஸ், அதாவது ஜென்ஸ் மட்டும்தான் எடுக்க முடியும், கேர்ள்ஸ் எடுக்க முடியாது. உமன் பிஎஸ்டிஎம் வேக்கன்சி உமனுக்கு போயிடும். விடோ பிஎஸ்டிஎம் வேக்கன்சி பிஎஸ்டிஎம் இல்லாத விடோவுக்கு போகும். உமன் பிஎஸ்டிஎம் வேக்கன்சி பிஎஸ்டிஎம் இல்லாத உமன்ஸுக்கு போயிடும். அதே மாதிரி எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி அந்த Community யுடைய பொது பிரிவுக்கு போகும்போது அதை வந்து ஜென்ஸ் மட்டும்தான் எடுக்க முடியும், உமன்ஸ் எடுக்க முடியாது. இதுதான் வந்து பிரிவு. இப்போ இங்கே பாருங்கள் அப்படின்னா இதை வந்து நம்ம எக்ஸாம்பிளாக வந்து உங்களுக்கு பாருங்கள், பிசியில் ஜென்ரல் முல்டாவில் டுவெண்ட்டி ஃபோர் வேக்கன்சி இருக்குது, ரெண்டு மட்டும் ஃபில்லப் ஆகிருக்கு. இந்த டுவெண்ட்டி டூ வேக்கன்சி அப்படியே இருக்குது. இது கவுன்சிலிங் டூக்கு எப்படி போகும்னா இது அப்படியே தான் போகும். பிசி ஜென்ரல் முல்டாவில் டுவெண்ட்டி டூ வேக்கன்சி இருக்குன்னு தான் போகும். ஸோ கண்டிப்பாக இது ஃபில்லப் ஆகாது இல்லையா? அப்போ எங்கே போகும்னா கேரி ஃபார்வர்ட் ஆயிரும். கேரி ஃபார்வர்ட்னா அடுத்த தெருவுக்கு இந்த போட்டி வந்து கொண்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ பிசி உமன் முல்டா அது எங்கே ஆறில் ஒன்று ஃபுல்லாக இருக்குது, அஞ்சு இருக்குது. ஸோ இந்த அஞ்சு எங்கே போகும்னா அப்படியே அடுத்த கவுன்சிலிங் டூக்கு இது அப்படியே மாறும். ஆனால் வந்து கேரி ஃபார்வர்ட் ஆயிரும். இந்த பிடபிள்யூடி வேக்கன்சி எல்லாமே கேரி ஃபார்வர்டு தான் ஆகுமே தவிர வேறு எதுவுமே இது ஆகாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிசி முஸ்லீமில் எக்ஸ் சர்வீஸ்மேனில் பிஎஸ்டிஎம் வேக்கன்சி ஒன்று இருக்குங்க இல்லையா? அந்த ஒன்று ஃபில்லப் ஆகாமல் அப்படியே இருக்குது. இது எங்கே போகும்னா எக்ஸ் சர்வீ இப்போ எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒரு வேக்கன்சி இருக்குது, எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது, பிசி முஸ்லீம் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ரெண்டு வேக்கன்சி இருக்குது. இப்போ இந்த பிசி முஸ்லீம் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ரெண்டு வேக்கன்சி இருக்குல்ல, அது கவுன்சிலிங் டூ போகும்போது பிசி முஸ்லீம் ஜென்ஸுக்கு போயிடும். இப்போ பிசி முஸ்லீமில் ஜென்ரலில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு போகும். அப்போ அந்த ரெண்டு பேர்த்துக்கு பிசி முஸ்லீமில் லாஸ்ட்டாக போஸ்டிங் போனது போக கீழே இருப்பாங்க இல்லையா வெயிட்டிங் லிஸ்ட்டில், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இந்த போஸ்டிங் போகும். அதே மாதிரி பிசி முஸ்லீம் எக்ஸர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம் இருக்கா, அப்போ பிஎஸ்டிஎம் வேக்கன்சி எங்கே போகும்னா எக்ஸர்வீஸ்மேனுக்கு ஆட் ஆகும். அப்படி எக்ஸர்வீஸ்மேன் போகும்போது ஒரு வேக்கன்சி அப்படியே போயிடும். அப்போ பிஎஸ்டி அங்கே தான் பிசி முஸ்லீமில் எக்ஸர்வீஸ்மேனில் ஏற்கனவே ரெண்டு வேக்கன்சி இருக்குது. ஸோ எக்ஸர்வீஸ்மேனில் ஆள் இல்லாதனால அது எங்கே போகுதுன்னா பிசி முஸ்லீமுடைய பொதுப்பிரிவுக்கு போயிடுது. பொதுப்பிரிவு போகும்போது அது அந்த ரெண்டு வேக்கன்சியும் ஜென்ஸுக்கு மட்டும்தான் போகும். இப்போ பிசி முஸ்லீம் எக்ஸர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி இருக்குது, அது யாரும் ஃபுல்லாக ஆகாதனால பிசி முஸ்லீம் நான் பிஎஸ்டிஎம் இல்லாத எக்ஸர்வீஸ்மேனுக்கு போகும். இதுதான் வந்து இது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம எக்ஸாம்பிளாக நம்மளுடைய எஸ்சிஏ பாருங்கள். எஸ்சிஏ எக்ஸர்வீஸ்மேனில் நாலு வேக்கன்சி இருக்குது, ஒன்று ஃபில்லப் ஆகிடுச்சு, மூணு இருக்குது. இந்த மூணு எங்கே போகும்னா எஸ்சிஏ உடைய ஜென்ரலுக்கு போயிடும். ஜென்ரலில் அப்போ எஸ்சிஏ உடைய மென்ஸுக்கு மூணு பேர்த்துக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து எஸ்சிஏ எக்ஸர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம் ரெண்டு வேக்கன்சி இருக்குது, எங்கே போகும்? எஸ்சிஏ எக்ஸர்வீஸ்மேன் போகும். இந்த மாதிரி ஒவ்வொரு வேக்கன்சியும் அந்தந்த பிரிவுகளில் உள்ள இதுக்கு போயிடும். இப்போ இங்கே பார்த்தீங்களா, எஸ்சி விடோ பிஎஸ்டிஎம்மு ஒரு வேக்கன்சி இருக்குது, இந்த ஒன்று ஃபில்லப் ஆகிடுச்சு. சப்போஸ் இந்த ஒன்று ஃபில்லப் ஆகலைன்னா அது எங்கே போகும்னா எஸ்சி விடோ பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி எஸ்சி விடோ விடோவுக்கு போயிடும். அப்போ பிஎஸ்டிஎம்மில் யாருமே அதை செலக்ட் பண்ணிக்கிறலாம். அதுவே விடோவில் வேக்கண்ட்டாக இருந்தால் அது உமனுக்கு போயிடும். ஸோ உமனில் கண்டிப்பாக அது காலியாயிரும். இதுதான் வந்து இந்த கவுன்சிலிங்கில் பெறக்கூடிய மெத்தடு. ஸோ இந்த நான் சொல்கிறது ப்ராப்பராக அஃபீஷியலாக உள்ள ரெக்கார்டு. எந்த ஒரு ஒரு Community அந்த Community உள்ள உட்பிரிவில் வேக்கன்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த வேக்கன்சி கவுன்சிலிங் டூ போகும்போது அந்த Community அதுக்கு முன்னே உள்ள பிரிவுக்கு போயிடும். இப்போ பிசி உமன் பிஎஸ்டிஎம்மில் வேக்கன்சி இருக்குன்னா அது பிஎஸ்டிஎம்மில் உள்ள வேக்கன்சி அந்த Community நான் பிஎஸ்டிஎம் உள்ளவங்களுக்கு போகும். இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ அதனால் இந்த கவுன்சிலிங் பேஸ் டூ வந்து அதுக்கு உண்டான ப்ராக்ரஸ்ஸு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய விரைவில் அதுக்குண்டான அறிவிப்பு வெளிவரும் அப்படிங்கிறாங்க. இந்த group two A non interview போஸ்ட்டில் பெரும்பாலும் பிடபிள்யூடி போஸ்ட்டு தான் அதிகமாக இருக்குது. அதனால் மேக்ஸிமம் அது எல்லாமே அடுத்த கட்ட எக்ஸாமுக்கு தான் கொண்டு போகும். மற்ற B C, M B C, S C, S C A, ex service man, P S T M, woman P S T M, widow P S T M இந்த வேக்கன்சியெல்லாம் நான் சொன்ன மாதிரி கன்வெர்ட் ஆகி கவுன்சிலிங் டூ வரும். அதுவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நான் சொன்னதை வச்சு நீங்கள் உங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள். குரூப் டூ ஏ கவுன்சிலிங் போய் லாஸ்ட்டாக அவங்களுக்கு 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 அவங்க அவங்க வரைக்கும் அவங்களுக்கு முன்னால் வரைக்கும் வேலைக்கு போயிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு நான் தெரிஞ்சுக்கலாம் நமக்கு கிடைக்குமா வராதான் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டவுட்னா கமெண்ட் நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.